ஹலோ மக்களே, நம்மளோட bigg Boss season 8 start ஆக போகுது அப்படின்றது அஃபிஷியலாக வெளியிட்டாங்களோ இல்லையோங்க, ரூமர் மட்டும் தாறுமாறாக பரவிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன, எல்லாம் நம்ம சேனல் சைட்காரங்க தாங்க சொல்லி ஆகணும். இந்த டைமுக்கு ஒவ்வொரு சீசன்லேயும் ஒன்று லோகோவை வெளியிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இல்லை ப்ரொமோவே இந்த நேரத்துக்கு வந்துருந்துக்கணும். ஆனால் இந்த சீசனில் ஒன்று கூட வெளியே வரல அப்படின்றது தான் மக்களுக்கு இப்போது இன்னொரு புதுவிதமான ரூமரை கிளப்பி விட்ருக்காங்க. இந்த சீசன் நடக்குமா நடக்காதா அப்படின்றது தான். கண்டிப்பாக நடக்கும் மக்களே, அதில் எந்தவித டவுட்டும் கிடையாது அப்படின்றது. பட் சுவாரஸ்யம் இருக்குமா இல்லையா அப்படின்றது தான் இப்போ நீங்கள் மெயினாக எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த சீசன் ஒரு அப்டேட்டுமே அஃபிஷியலாக வெளிவரப்படலை அப்படின்னாலும் ஓரளவு கன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது வந்துட்டு தான் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்ன அப்படின்னா, முதல் ஒரு பஞ்சாயத்து என்னென்ன ஹோஸ்டிங், எப்போவுமே கண்டஸ்டண்ட்டுக்கு தான் ரூமர்ஸ் நடக்கும். இந்த தடவை ஹோஸ்ட்டுக்கே பிரச்சனை. ஏன்னா kamal அவர்கள் அவரோட பிஸி ஸ்கெடியூலில் என்னால் கலந்துக்க முடியாது அப்படின்னு அஃபிஷியலாக வெளியிட்டதுனால நம்மளோட சேனல் சைட்லேருந்து இன்னுமே அவங்க அஃபிஷியலாக யார் வர போகிறாங்க அப்படின்றத வெளியிடல அப்படின்றது, சீசன் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு மர்மமான முறையில் வச்சு கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த சீசன் வெளியே வந்தாலும் டிஆர்பி அந்த லெவலுக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும் இருந்துட்டுருக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ஹோஸ்டிங்கில் திரும்பவும் பஞ்சாயத்து வந்திருக்கு. முதல்ல தான் ஹோஸ்டிங்கில் kamal அவர்கள் வரல அப்படின்னா nayanthara வரப்போகிறாங்க, இல்லை நம்மளோட simbu வரப்போகிறாரு, அப்படி இல்லைன்னா நம்மளோட vijay sethupathi வரப்போகிறாரு அப்படின்னாங்க. இப்போதான் ஓரளவு கன்ஃபர்மேஷனை முடிச்சு 40 கோடியோ 60 கோடியோன்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதியை ஸ்டாப் பண்ணி வச்சா திரும்பவும் ஒரு பக்கத்துலேருந்து சோஷியல் மீடியாவில் ரூமர் கிளம்புதுங்க, இல்லை இல்லை vijay sethupathi வரல, நம்மளோட surya சார் தான் வராரு அப்படின்ற மாதிரியான ஒரு பஞ்சாயத்து. என்னங்கடா உருட்டு உருட்டுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குங்க. ஆமாம், இந்த சீசனில் வந்து நம்மளோட surya சார் ஹோஸ்ட் பண்ண போகிறேன், எதை இப்போ vijay sethupathi வரலையா, அப்போ அவர் எங்கே போனார் அப்படின்ற மாதிரி கேள்விகள் தான் இருக்குது. ஸோ இதுவுமே நான் சொல்கிறேன், ரூமர்ஸாக தான் இது வந்து இருந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணது vijay sethupathi அவர்கள் தான் வர்றாங்க அப்படின்றது. என்ன மக்களுக்கு இவர் வந்தால் ஓரளவு பயங்கரமாக அந்த கேள்விகள்லாம் கேட்கப்படுமா, ஒரு சுவாரஸ்யம் கிரியேட் ஆகுமா அப்படின்ற ஒரு டவுட்ஸ் இருக்கிறதுனால அவங்களே அவங்களோட ஆதங்கத்தை தீர்த்துக்கிறதுக்காக இவங்க வராங்க அவங்க வராங்க, அவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான வதந்திகளை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் ஒன்று தான் நம்மளோட surya சார் இந்த சீசனுக்கு ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்றதையும் அவங்க ஃபேன்ஸ் சைட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு ரூமர்ஸாகவே முடிய போகுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சீக்கிரமாகவே லோகோ வந்து அடுத்த மந்த் எண்ட் ஸ்டார்டிங்கில் வந்துடும் அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியும். ஸோ 1 வீக்கில் வந்து நமக்கு ப்ரொமோஸோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சரிங்க, ஹோஸ்டிங்க்கு ஓரளவு புல் ஸ்டாப் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன, இந்த சீசனில் வரப்போகிற கண்டஸ்டன்ட்ஸ் யார் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த சீசன்ஸில் நிறைய கண்டஸ்டன்ட் அப்படின்றது நாங்கள் வர மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா மெஜாரிட்டி உள்ளே போனவங்க பேர் ஏதுங்க நல்ல பேராகி வெளியே வந்திருக்கு. கப்பலாக போனாலும் பிரித்து விட்டு தான் அனுப்புகிறாங்க. அப்போ யார் தான் உள்ளுக்க போவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ போன சீசன் பிஆர்னு டோட்டலாக சோழியை முடிச்சிட்டாங்க. இந்த சீசனில் வந்து உண்மையாகவே இருந்தாலும் பிஆர்னு சொல்லி முடிச்சிருவீங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் கலந்துக்க போகிற முதல் ஆட்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு arun. arun வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாரதி கண்ணம்மால நடிச்சிருக்காரு அப்படின்றது. இன்னொரு இன்ட்ரோடக்ஷனும் உங்களுக்கு தெரியும். பட் இவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதை இன்னொருத்தவங்களோட நேமை சொல்லி அதை நம்ம அழிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா arun ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் அப்படின்னே சொல்லலாம். அவரோட ஆக்டிங் லெவல் வேற லெவலான ஒரு விஷயங்கள். நார்மலாகவே நீங்கள் பார்த்தீங்கனாலும் ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப சீரியஸாகவே எஃபோர்ட் போட்டு பண்ணக்கூடிய ஒரு பர்சன். ஏன்னா நிறைய ஷோஸில் நம்ம பார்த்துருக்கோம், இன்னொன்று நம்மளோட பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமாகவும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்படின்றதுனால arun மேலே நல்லாவே ஹோப் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால இவரோட கிரெடிட்டை வந்து இவங்களோட ரிலேஷன் அப்படின்றதுனால அதை கெடுக்கணுன்ற அவசியம் இல்லாமல் அவருக்கான தனி ஐடென்டிட்டியை கொடுக்கறது தான் நம்மளோட வேலை அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்தது குக் வித் கோமாளியிலேருந்து நம்மளோட Ashwin வராங்க அப்படின்ற விஷயங்கள் ரொம்ப கன்ஃபார்ம்டாக பேசப்படுது அப்படின்றதான். ஸோ ஆமாம் மக்களே, Ashwin கண்டிப்பாக இந்த சீசன், ஏன்னா இப்போதைக்கு அவர் கொஞ்சம் ஆஃப்ல தான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ திரும்ப கம்பேக்குக்கு இது அவருக்கு ஒரு பெரிய யூஸாக இருக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா shalin zoya. shalin zoya வந்து வராங்க வராங்கன்னு ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக குக் வித் கோமாளியில் இவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கி கொண்டு வந்து bigg boss வீட்டுக்குள்ளே போட்டு நேமை டேமேஜ் பண்ணுவாங்க. இவங்க ஆல்ரெடி குக் வித் கோமாளிலே நேமை டேமேஜ் பண்ணிட்டு இதில் bigg boss கீழே வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இவங்களோட welcome அப்படின்றது மறவைக்கப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டில் தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா இவங்களே கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, நான்லாம் வரமாட்டேன், எனக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாமா. எத்தனை பேர் சீசன் வர்றதுக்கு முன்னாடி இந்த டைலாக் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உள்ளுக்கு வந்து சர்ப்ரைஸ் மக்களே அப்படின்னு சொல்கிறது அந்த மாதிரி தான் அது வந்து இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவாங்கி. சிவாங்கியோட நேமும் பயங்கரமாக வந்து பரவிட்டு இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், சிவாங்கி உள்ளுக்க வருவாங்களா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா சிவாங்கி வந்து நார்மலாகவே ஒரு பேட் நேம் வந்துருமோ அப்படின்னு எஸ்கேப் ஆகக்கூடிய ஒரு பர்சன். ஸோ அப்படி இருக்கவங்க அந்த வீட்டுக்குள்ளே வர்றது அப்படின்றது ரொம்பவே டவுட்டான ஒரு விஷயங்கள் தான். ஸோ அதனால அந்த நேம் நான் எந்த இடத்துலையும் கன்ஃபர்மேஷனாக சொல்லலை. ஸோ அதை அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெவர் அப்படின்னு போட்டு ஒரு வணக்கத்தையே போட்டு தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு கதறி இருக்காங்க சிவாங்கி அப்படின்றது தான். ஸோ அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குரேஷியோட நேமும் அடிபட்டுச்சு. குரேஷி எல்லா சீசன்லேயும் ஒரு விதமான சுவாரஸ்யத்தை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அது ஷோவாக இருக்கட்டும் இல்லை bigg boss சீசன் பற்றின ஒரு சில விஷயங்களை போவும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்றது. மனுஷன் திரும்பவும் அவர் பற்றின ஒரு விஷயங்களை கிரியேட் பண்ணி விடுறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு போய் நீ உள்ளுக்கு போகிறல ஆல் the best அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பரப்பி விட்டுட்டு இருப்பாரு. ஸோ அதனால இந்த சீசனையும் மனுஷன் அதை பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் கன்ஃபார்மாக வரல அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கள் வந்து அடிபட்டுட்டு இருக்கும்போது புதுசாக ஒரு நேம் வந்து அடிபட்டிருக்கு. யார் அப்படின்னா vaheesan அப்படின்றவர், நல்ல ரேப்பர்.
தமிழ் சாங்ஸ் வந்து சூப்பராகவே வந்து எடுத்து பாடி, அதாவது டிவோஷ்னல் சாங்கை தான் எடுத்து ரேப்பிங் பண்ணி பாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ குறிப்பிட்ட சில நாட்களாக பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்காரு. இவர் ஸ்ரீலங்கனை சேர்ந்தவர். ஸோ இலங்கையிலேருந்து வந்தவங்க எல்லாமே பயங்கர ஃபேமஸ் ஆகி தான் இந்த இடத்த விட்டு போயிருக்காங்க. நம்ம லாஸ்லியாவாக இருக்கட்டும், ஜனனியாக இருக்கட்டும், எல்லாருமே பயங்கர ஃபேமஸ் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதே தான் ஸோ இப்போவும் நடந்துகிட்ருக்கு அப்படின்றது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள் மூலமாக இவரும் உள்ளுக்க வந்தாங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆகிறாரு. ஸோ ரேப்பர் சைட்லேருந்து ஒருத்தர் உள்ளே வரணும். பால் டப்பான்ற ஒரு நேம் வந்து அடிபட்டுட்டு இருந்தது. பட் இப்போ இவரோட சாங்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கறனால மேபி ரேப்பர் சைட்லேருந்து இவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அவர் வராரா அப்படின்றது டவுட்டு தான். இப்போ தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க மனுஷனை தூக்கி கொண்டு நீங்கள் உள்ளுக்க போட்டு சோழியை முடிச்சு அனுப்பி விட்டீங்க அப்படின்னா அப்புறம் அவர் என்னங்க பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் என்ன நடக்குது அப்படின்றது. ஸோ வந்தார்னா நல்லா தான் இருக்கும். ரொம்ப அழகாக தமிழ், இலங்கை தமிழ் அப்படின்றது ரொம்ப அழகான ஒரு தமிழாக தான் நம்ம எல்லாருமே பார்க்கப்படுறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மூலமாக அவர் ஒரு சாங்ஸ் கொடுக்குறதுன்றது அந்த biggboss வீட்டுக்குள்ள அவர் இருந்தார்னா நமக்கு நிறைய என்டர்டெயின்மெண்ட்டும் ரசிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் விடவும் இந்த சீசன் வந்து டிஆர்பியை எடுக்கணும்னா பயங்கர சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய உள்ளுக்க நடந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் இந்த சீசன் தாறுமாறாக சேனல் சைட்லேருந்து டீம் சைட்லேருந்தும் நிறையவே உள்ளுக்க க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாங்க. ஸோ இந்த biggboss வீட்டுக்குள்ளே வரப்போகிற கண்டஸ்டன்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஹோஸ்ட் யார் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.